அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற கிளாஸ் என்ன அப்படின்னா, சுக்குன் செய்யப்பட்ட மீமோட சட்டங்கள். சரிங்களா? நம்ம இது வரைக்கும் என்னெல்லாம் பார்த்துருக்கோம்? சுக்குன் செய்யப்பட்ட நூனோட சட்டத்தை முடிச்சிருக்கோம். அதுக்கடுத்து என்ன பார்த்தோம் அப்படின்னா, தன்வீனுடைய சட்டத்தை பார்த்தோம். அப்படி தானே? தன்வீனுடைய சட்டத்தை பார்த்தோமா? ஞாபகம் இருக்கா? இப்போ நம்ம சுக்குன் செய்யப்பட்ட மீமோட சட்டத்தை பார்க்க போகிறோம். அதாவது அஹ்காமு அஹ்காமுல் மீமி சாக்கினா. எப்படி நூனே சாக்கினா பார்த்தோமோ அதே போல் மீமி சாக்கினா. ஓகேங்களா? அஹ்காமு என்றால் சட்டங்கள், அல் மீம் அப்படின்னா சுக்குன் செய்யப்பட்ட மீம். சரிங்களா? மீம் அப்படின்னா மீம், அஸ் சாக்கினா அப்படின்னா சுக்குன் செய்யப்பட்டது, சாக்கினா செய்யப்பட்ட மீம், அதாவது சுக்குன் செய்யப்பட்ட மீம். இப்படி மீம் இருக்குமா, அதுக்கடுத்து சுக்குன் செஞ்சுருக்கோம். இதுக்கடுத்து உள்ள எழுத்துக்கு நம்ம குன்னா கொடுக்கணுமா வேணாமா அப்படின்னு பார்க்க போகிறோம். இது வந்து சுக்குன் செய்யப்பட்ட நூனும் தன்வீனும் நம்ம பார்த்தோம் இல்லையா, அதுலேருந்து இது கொஞ்சம் வேறுபட்டது. சரிங்களா? எப்படி சுக்குன் செய்யப்பட்ட நூனுக்கு வந்த எழுத்து தன்வீனுக்கு வந்துச்சோ, சுக்குன் செய்யப்பட்ட நூனுக்குள்ள எழுத்து சட்டங்கள் இதுகாம், இல்ஹார், இக்லாப் அப்படிலாம் வந்ததோ அதில் உள்ள எழுத்துக்களும் இதே மாதிரி வந்ததோ அதே தான் தன்வீனுக்கும் வரும். சரிங்களா? ஆனால் சுக்குன் செய்யப்பட்ட மீமுக்கு வந்து அப்படி வராது. இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட். சரிங்களா? எழுத்துக்களும் மாறும். இதில் நம்ம என்ன படிக்க போகிறோம் அப்படின்னா, சுக்குன் செய்யப்பட்ட மீமில் மூன்று சட்டங்கள் உள்ளன. அவை ஒன்று இதுகாம், இஹ்ஃபா, இல்ஹார், இந்த மூணு மட்டும்தான். அப்போ எது மட்டும் இல்லை, இக்லாப் வந்து கிடையாது. சரிங்களா? மாற்றுதல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாற்றுதல் வந்து கிடையாது. ஏன் கிடையாது? ஏன்னா நம்ம அங்கே மாற்றும் போதே சுக்குன் செய்யப்பட்ட நூனை மீமாக மாற்றுவோம். இங்கே ஆல்ரெடி சுக்குன் செய்யப்பட்ட மீம் இருக்குது, அப்போ எதுக்கு மாற்றணும்? அதனால் இக்லாபுடைய சட்டத்தில் வந்து நமக்கு வந்து என்ன செய்யக்கூடாது, மாற்ற சட்டம் இருக்காது. ஏன்னா வந்து நம்ம சுக்குன் செய்யப்பட்ட நூனுக்கு அடுத்து பா வந்துச்சுன்னா, இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம், தன்வீனுக்கு அடுத்து பா வந்துச்சுன்னா அந்த இன்னை எப்படி மாற்றுவோம், சுக்குன் செய்யப்பட்ட மீமா மாற்றுவோம், இம்மா மாற்றுவோம். ஞாபகம் இருக்கா? ஆனால் இங்கே ஆல்ரெடி சுக்குன் செய்யப்பட்ட மீம் இருக்குது, அப்போ அப்படி மாற்று சட்டம் வரும், வராது. ஸோ அதனால தான் இங்கே இக்லாப் அப்படிங்கிற ஒரு சட்டம் வந்து இங்கே கிடையாது. இக்லாப் என்ற சட்டம் அதனால தான் இங்கே என்ன செய்யாது, கிடையாது. ஏன்னா இங்கே ஆல்ரெடி சுக்குன் செய்யப்பட்ட மீம் இருக்குது, அப்போ வந்து மாற்றணுங்க அவசியம் வந்து கிடையாது. ஓகே, இதுதான் என்றால் நம்ம என்ன படித்தோம், இணைத்தல் என்று படித்தோம், அப்படிதானே? இணைத்தல் என்று படித்தோம். ஆனால் நம்ம வந்து சுக்குன் செய்யப்பட்ட நூனுக்கும் தன்வீனுக்கும் என்ன பார்த்தோம், எருமலூனை எழுத்து பார்த்தோமா? ஆனால் இங்கே வந்து அப்படி வந்து எழுத்து வராது. எருமலூனவோ யாவோ ராவோ அந்த மாதிரி எதுவுமே வராது. இங்கே டோட்டலி டிஃப்ரெண்ட், எழுத்துக்கள் எல்லாமே என்ன செய்யும் அப்படின்னா வேறுபடும், மாறுபடும். இதுகாம் என்றால் இணைத்தல் என்று பொருள், இஹ்ஃபா என்றால் மறைத்தல் என்று பொருள், இல்ஹார் என்றால் வெளியாக்குதல் என்று பொருள். இதுகாமுடைய சட்டத்தை மட்டும் பார்க்கலாமா? இதுகாம் என்றால் இணைத்தல் என்று பொருள். சரிங்களா? பார்க்கலாமா? சுக்குன் செய்யப்பட்ட மீமை அடுத்து இன்னும் ஒரு மீம் வந்தால், சுக்குன் செய்யப்பட்ட மீமை அடுத்து இன்னும் ஒரு மீம் வந்தால் அந்த மீமுடன் சுக்குன் செய்யப்பட்ட மீமை இணைத்து சத்து செய்து குன்னாவுடன் குன்னாவுடன் என்ன செய்யணும்? ஓத வேண்டும். குன்னா என்பது மூக்கின் அடிப்பகுதியிலிருந்து வெளிப்படுத்தக்கூடிய சத்தத்திற்கு சொல்லப்படும். நம்ம ஆல்ரெடி குன்னானா என்னன்னு பார்த்தோம். இதுகாமுடைய எழுத்து மீம் அப்படின்ட்டு இங்கே பார்க்க போகிறோம். அப்போ இதுக்கு சுக்குன் செய்யப்பட்ட மீமுக்கு அடுத்து வரக்கூடிய எழுத்து என்னவா இருக்கணும்? மீமா இருக்கணும். அதுதான் எனது சுக்குன் செய்யப்பட்ட மீம்ல வந்து இதுகாமுடைய எழுத்து என்று கூறுவார்கள். இதுகாமுடைய எழுத்து என்று எதை சொல்வார்கள் என்று சொன்னால் சுக்குன் செய்யப்பட்ட மீம் என்று கூறுவார்கள். சரிங்களா? அதாவது சுக்குன் செய்யப்பட்ட மீமுக்கு அடுத்து மீமு தான் வரும். அப்படி வந்தால் நம்ம என்ன செய்யணும்? குன்னா கொடுக்கணும். மூக்கின் அடிப்பகுதியிலிருந்து சத்தத்தை வெளிப்படுத்தி என்ன செய்யணும்? ஓத வேண்டும். சரிங்களா? இதுதான் இதுகாமுடைய எழுத்து. அப்போ இதுகாமுடைய எழுத்து மீம் ஆகும். ஓகேயா? இங்கே பாருங்க, உதாரணம் வந்து அத்துஅமஹும் அத்துஅமஹும் மின் ஜூஇ வ ஆமனஹும் மின் ஹௌஃப். அத்துஅமஹும், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பாருங்க, அத்துஅமஹும் மின் ஜூஇ வ ஆமனஹும் மின் ஹௌஃப். ஹியர் ஆமனஹும் இருக்கு பார்த்தீங்களா? இந்த இடத்துலையும் நீங்கள் என்ன செய்யணும்? எனக்கு இங்கேயே சுக்குன் செய்யப்பட்ட மீமோட இதுகாமுடைய எழுத்து வந்திருக்கு. அண்ட் இந்த இடத்துலையும் அச் ஆமஹும் அதுலேயுமே என்ன அப்படின்னா இணைச்சி குன்னா கொடுக்கணும். Here also இங்கமே நீங்கள் இங்கேயும் கூட நீங்கள் என்ன செய்யணும்? சத்து செஞ்சு என்ன செய்யணும்? குன்னா கொடுக்கணும். அப்போ நம்ம என்ன பார்த்துருக்கோம்? என்ன சட்டம் பார்த்துருக்கோம்? இணைச்சி குன்னா கொடுக்கணும். இதுகாம் என்றாலே இணைத்து குன்னா கொடுக்கணும். அப்போ இணைக்கிறதுக்கு ஒரு இதை கொடுத்துட்டு அப்புறம் குன்னாவே கொடுக்கணும். கொடுப்போமா நம்ம? ஆ எல்லோரும் வாங்க, என் கூட இப்படி அப்படி ஓதி பாருங்க. அத்துஅமஹும் மின் ஜூஇ வஆமனஹும் மின். ஓகே, இப்போ இங்கே அத்துஅமஹும் இதான் இங்கே மேட்ருங்க. இங்கே வந்து அத்துஅமஹும் மின் ஜூ. ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து என்ன செய்யணும்? ஓதணும். இப்போ இந்த இடத்துல நல்லா முக் ஸோ மூக்கின் நுனியிலிருந்து என்ன செய்யணும்? குன்னாவே கொடுக்கணும். நல்லா வைப்ரேட் ஆகணும் அண்ட் இணைக்கணும். அந்த இடத்துல என்ன செய்யணும்? இன்னொன்று நல்லா குன்னாவும் கொடுக்க வேண்டும். சரிங்களா? ஓகே. அத்தாமஹும் மின். ஓகே, மேற்கண்ட உதாரணத்தில் மீம் சுக்குன் செய்யப்பட்டு அதை எடுத்து இதுகாம் உடைய எழுத்து மீம் வந்துள்ளது. எனவே இதுகாமுடைய சட்டத்தின்படி நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா சுக்குன் செய்யப்பட்ட மீமை இதுகாமுடைய எழுத்து மீமுடன் இணைத்து சத்து செய்து என்ன செய்யணும்? குன்னாவுடன் ஓத வேண்டும். நான் இப்போ சொன்னதை இங்கே தமிழில் கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான்.
ஸோ நீங்கள் வந்து இதை பார்த்துக்கோங்க. ஓகே, நம்ம டெலிகிராம் சேனலில் இந்த மெட்டீரியலெல்லாம் போடுவோம். டெய்லி நம்ம என்ன நடத்துகிறோமோ அதுதான். சரிங்களா? இந்த மெட்டீரியல் எல்லாத்தையுமே போடுவோம். நீங்கள் வந்து டெலிகிராமில் போய் பார்த்துக்கோங்க. சரிங்களா? வாட்ஸ்அப் இல்லை டெலிகிராமில் என்னால் ஜாயின் ஆக முடியல முடியாது அப்படின்னா வாட்ஸ்அப் தான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா சரி ஓகே நீங்கள் பார்த்துக்கோங்க. வாட்ஸ்அப்லேயே ஒரு சேனல் இருக்குது, அதுலேயும் பார்த்துக்கோங்க. ஆனால் வந்து டெலிகிராமில் வந்து நம்ம க வீடியோஸும் போடுவோம். சரிங்களா? இன்கேஸ் உங்களுக்கு யூடியூப் வீடியோ கிளியராக இல்லைன்னா டெலிகிராமில் நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே கைஸ், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது என்ன சட்டம்னு புரிஞ்சிச்சா உங்களுக்கு? சுக்குன் செய்யப்பட்ட மீம் கொடுத்து மீம் வந்திருக்கு. அதில் வந்து இதுகாமுடைய எழுத்து மீம் வந்திருக்கு. எனவே இதுகாமுடைய சட்டத்தின்படி சுக்குன் செய்யப்பட்ட மீமை இதுகாமுடைய எழுத்து மீமுடன் இணைத்து சத்து செய்து குன்னாவுடன் ஓதணும். சரிங்களா? இதை எல்லாருமே பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். இது முடிஞ்சிருச்சு. வேறு நம்ம காரி ஓதுறதை பார்க்கணும் இல்லையா? காரி ஓதுறதை பார்த்துட்டு நம்ம வந்து உச்சரிப்பு பார்த்துட்டு முடிச்சுக்கலாம். சரிங்களா கைஸ்? இந்த தனஸ்ஸலுல் அந்த வசனத்தை பாருங்கள். இதில் ரப்பி ஹிம் மின் அதில் எப்படி வந்து அவங்க குன்னா கொடுக்குறாங்கன்னு பாருங்கள். சரிங்களா?
تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر.
நீங்கள் பார்த்தீங்களா எப்படி சொன்னாங்க? ரப்பிஹிம் மின் குல்லி அம்ர், ரப்பிஹிம் மின் குல்லி அம்ர். ஸோ இவ்வளோ தூரம் அவங்க வந்து குன்னா கொடுத்து இணைச்சி குன்னா கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஓகே, உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது அல் கதிர் சூரா. சரிங்களா? அந்த சூறால போய் இந்த ப்ராக்டிஸ் வந்து நீங்களும் பண்ணுங்கள். சரிங்களா? இன்ஷா அல்லாஹ். உச்சரிப்பு பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், தால் வந்து இரு உதடுகளையும் சேர்க்கக்கூடாது, பற்களையும் சேர்க்கக்கூடாது. நாக்கின் நுனிப்பகுதி அடுத்து என்ன அப்படின்னா முன் மேற்பற்களை அழுத்தமாக தொட வேண்டும். சரிங்களா? நாக்கோட நுனிப்பகுதி வந்து மேலே இருக்கக்கூடிய பல்லை வந்து அழுத்தமாக தொடணும். குரல் வல்லோசையுடன், அதாவது குரல் வல்லோசையுடன் வல்லினமாக ஒலிக்க வேண்டும். தால் தால் தால், அதாவது ரெண்டு பல்லுக்கு மேலே உள்ள பல்லு கீழே உள்ள பல்லுக்கு நடுவில் நாக்கை வச்சுக்கோங்க. இந்த நாக்கோட நுனி பகுதி மேலே உள்ள அந்த பல்லோட படணும். தால் தால் தால். சரிங்களா? ஓகே, நான் எழுதி காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இத்தால் என்று வரும். இத்தால் அப்படின்னு வரும். நீங்கள் இத்தல்னு வாசிக்க இதால் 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 தால் தால் அப்படி வந்துடும் உங்களுக்கு. சரிங்களா? வெயிட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து ஒரு கார் யாராவது ஓதுறதை வந்து காமிக்கிறேன்.
Ta, ta, just like that. But this one you're gonna press a little harder, and it is, it, this sound does not exist in the English language. Maybe in the word that, that. So it's behind the upper teeth. So dal, da, da, dal, behind the upper teeth, dal, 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 dal. Okay, Alif, Ba, Ta, Tha, Jim, Ha, Kha, Dal. Okay. Next letter looks like dal.